சார், ஒரு கட்சியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம் சார். இல்லை அந்த கட்சியால் ஒரு நாட்டுக்கோ ஒரு மாநிலத்துக்கோ ஒரு ஊருக்கோ ஒரு பஞ்சாயத்துக்கோ பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில நபர்கள் பிரச்சனை உருவாக்குறதுக்காக இருக்காங்க. அதே கட்சியில் இருக்கக்கூடிய இன்னும் சில நபர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து இந்த கட்சியை காப்பாற்றுவதற்காக மேலிடம் வரை கூணு கும்பிட்டு அப்படியே உட்காந்து முதலாளி நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இதற்கு நடுவில் தலைவராக இருக்கக்கூடிய நபர் அந்த பக்கமும் போக முடியாமல் இந்த பக்கமும் போக முடியாமல் ரொம்ப பெரிய அளவில் என்ன செஞ்சிட்டு இருக்காரு, இரண்டு பெரிய சமாளிக்க முடியாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். வேற யாரும் கிடையாதுங்க, விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய ஒரு நிலைமை இப்படி தான் இருந்துட்டு இருக்கு. மனுஷன் எப்போ இந்த மது விலக்கு மாநாடு அப்படின்னு சொல்றதுக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து திருமாவளவன் அவர்கள் தான் இன்னைக்கு ஃபுல்லாக தமிழ்நாடு அரசியலில் தலைப்புச் செய்தியாக இருப்பதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். ஆனால் அவர் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய சில நபர்கள் விசிகாவை ஒழிச்சுக்கிட்டாமல் விட மாட்டாங்க போல. சொல்லப்போனால் நிறைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் உள்ளக்க ஊடுருவி இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதும், அம்மாவே செத்துட்டாங்க, இதுக்கு மேலே அம்மா உணவகம் வேணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு கலைஞரே செத்துட்டாரு, இதுக்கு பின்னாடி பேனா வேணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான பதிலடியும் இன்னும் கொஞ்சம் பேர் அதற்கு வேற விதமான பதிலடிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இது Tamil Pokkisham வழங்கும் ஆழமான Arasiyal sathurangam. திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த சில நபர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது வேற யாரும் கிடையாது, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். ஆனால் இப்படி பலவீனப்படுத்த முயல்கிறார்கள் அப்படின்னு சொன்னதும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான். நாங்கள் ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு தெரிந்தே ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம், அதுதான் மதுவிலக்கு. அப்படி இருக்கிற நேரத்தில் எங்களை எல்லாரும் பாராட்டணும். அதை விட்டுட்டு ஆளும் கட்சிக்கு எதிராகவே இப்படி ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறியே அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எங்களுக்குள்ள எடுக்கக்கூடிய அந்த நல்ல உறவை விரிசலில் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுக்கா சொல்லுங்கன்னா, எங்க ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிற விஷயம், அப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், ஆளுங்கட்சிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை தொட்டிருக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் நடத்தக்கூடிய மாநாட்டை நிறைய பேர் எப்படி தெரியுமா விமர்சிக்கிறார்கள், சாராய ஆலையை நடத்துபவர்களும் சாராய ஆலையை விற்பனை செய்து அந்த சாராயத்தை விற்பனை செய்பவர்களும் சாராயத்தை வாங்கி குடிப்பவர்களும் இப்படின்னு சொல்கிற ஒரு பெரும் கூட்டம் இப்போது கூட போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய பாதிக்கும் அதிகமான நபர்கள் குடித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, ஆல்கஹால் மீட்டரை கொண்டு அங்கே வச்சிருங்க. உங்க மது ஒழிப்பு மாநாட்டில் அங்கே கொண்டு வச்சுட்டு யார் யார் ஆல்கஹால் குடிச்சிட்டு வந்திருக்காங்களோ அவங்களெல்லாம் மாநாட்டுக்குள்ளே அனுமதிக்காங்க. இப்படி அனுமதிக்காமல் இருந்தாலே பாதி மது ஒழிப்பு அப்படிங்கிறத நம்ம சக்ஸஸ் அடைந்து விட்டோம் என்பது தான். இப்படிலாம் நிறைய டிப்ஸு இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதனாலேயோ என்னவோ அண்ணன் வன்னியரசுலாம் சொல்லிட்டாரு, நான்லாம் இனிமேல் யூடியூப் பக்கமே வரமாட்டேன், பேட்டிலாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அவர் பேட்டி கொடுக்கலன்னா பரவாயில்லை, முக்கியமான ஒரு புள்ளி இருக்காரே, இப்போதைக்கு விசிகாவே அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்களே, விசிகாவினுடைய ஐடி விங்கிலிருந்து விசிகாவினுடைய அடுத்த கட்ட தலைவர் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு தலைவரை உருவாக்கிட்டு இருக்காங்களே, அவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே ஐயோ நம்ம தலைமைக்கு எதிராக பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சங்கடப்பட்டு ரொம்ப பெரிய அளவில் சஞ்சலப்பட்டு இதை எப்படி நம்ம ரூட்டை மாற்றலாம், மதுவிலக்கு அப்படிங்கிறத தமிழ்நாடு தான் செய்யணுமா? ஏன் பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறத இந்திய அரசாங்கம் செய்யக்கூடாதா? போடுறா வெடிய அப்படின்னு சொல்லிட்டு பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் இந்திய அரசே, இந்திய அரசே அப்படின்னு சொல்லி நேரடியாக மத்திய அரசாங்கத்துக்கே அவர் என்ன செஞ்சிட்டாரு, தூது விட்டுட்டார். மனுஷன் இது மட்டும் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. துணை முதல்வர் ஆகிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறது யாரோ கேட்டிருப்பாங்க போல இவர்கிட்ட. அப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஏன் எனக்கு என்ன, நீங்கள் என்ன என்னை முதல் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் மெட்டீரியலாக பார்க்குறீங்க, நாங்கள்லாம் பிரதமராகவே மாறுவோம். ஏன் திருமாவளவன் அவர்கள் பிரதமராக மாறக்கூடாதா? மோடியே பிரதமராக மாறி இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் ஏன் பிரதமராக இருக்கக்கூடாது? அட்லீஸ்ட் நாம் ஏன் துணை பிரதமராக ஆகக்கூடாது? இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கே திருமாவளவன் அவர்களுக்கு இந்திய லெவலில் எங்கேயோ போகணும் அப்படிங்கிறது தான் ஒரு இன்ட்ரெஸ்ட்.
மோடி இந்தியாவின் பிரதமராகலாம், திருமாவளவன் பிரதமராக கூடாதா? இல்லைன்னா அட்லீஸ்ட் ஜெகஜீவன் ராம் மாதிரி ஒரு துணை பிரதமராகும்.
அந்த இன்ட்ரெஸ்ட்டை மறுபடியும் அவர் என்ன சொல்றாரு, பூரண மது ஒழிப்பு அப்படிங்கிறத இந்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி மாநில அரசாங்கத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத மாதிரி, மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இவர் மேலே கோபம் படாத வராத மாதிரி, மாநில அரசாங்கத்துக்கு அப்படியே அவர் அப்படியே கூஜா தூக்குற மாதிரியே சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு போயிட்டார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, மாநில அரசாங்கம் இல்லாட்டி அவங்களுடைய நட்பு கட்சியான திமுக விசிகாவை பொருட்டா மதிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறவர் இன்னைக்கு இரண்டு மூன்று வீடியோக்கள் அப்படிங்கிறது அவருடைய வீடியோக்கள் வெளியாகுது. அவர் நிறைய ஷோவில் இப்போ பேசுகிறார். வன்னியரசுலாம் பேச மாட்டேன்னு சொன்னதுனால இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது திமுகவுக்கு ஆதரவாக இருந்த விசிகாவினுடைய அடுத்த தலைவர் இவர் தான். அறம் வெல்லும் அப்படின்னு சொல்லி அடுத்த தலைவரை இப்போ காணாமல் ஆக்கிட்டாங்க. அவரை எங்கே போனார்னே தெரியல. இப்போதைக்கு ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறது தான் யங்கர் ஜென்ரேஷனாக வந்து நிற்கிறார் விசிகாவினுடைய மறுபக்கமாக. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நாலு வருஷத்துக்கு முன்னாடி சினிமா விட்டுட்டு இந்த அரசியலுக்கு வந்த நபரே துணை முதலமைச்சர் ஆகும்போது நாற்பது வருஷ அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசான் பேராசான் திருமாவளவன் அவர்கள் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாது அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறார்.
நேத்து சினிமால இருந்து வந்தவங்க துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. அப்போ ஏன் தலைவர் ஏன் இன்னும் ஆகல?
ஏய் என்னையா உதயநிதி ஸ்டாலினை இப்படி பசக்குன்னு போட்டி மிதிச்சு போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய கேள்வி இருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல தான் யார் நடிகராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு வராரு. அப்போ நேரடியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் இவர் பின் பாயிண்ட் பண்ணி பேசுகிறார். ஏன்னா நாலு வருஷம் நாற்பது வருஷம் அப்படின்னு சொல்லி புள்ளி விவரத்தோடைய ஆதவ் அர்ஜுனா பேசும்போது அதை கொஞ்சம் பார்க்கணும் பார்த்தீங்களா, சரியாக கவனிக்கணும். இதோடி நிப்பாட்டியிருந்தா பரவாயில்லையே, அடுத்ததா இன்னொரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாரு. ஆமா, நீங்க ஏன் இந்த பூரண மதுவிலக்கு இல்லாட்டி மதுவிலக்கு மாநாடு அப்படிங்கிறதுல அதிமுகலாம் வரலாம் அப்படின்னு சொல்றீங்க? இது ஒரு அரசியல் மாநாடு கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க அதிமுகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லும்போது அரசியல் மாநாடாக தானே பார்க்கப்படுகிறது. இந்த கேள்வி ஆதவ் அர்ஜுனா கண்டிப்பா எதிர்பார்த்திருப்பார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஒரு பிக்கஸ்ட் பார்ட்டி தான். நீங்களே சொல்லுங்களேன், அதிமுக மட்டும் அலைன்ஸ் சரியாக வச்சுருந்தாங்கன்னா அவங்களுடைய கோலே வேறவா இருந்திருக்கும். சரியான அதிமுகவினுடைய கூட்டணி அமைந்திருந்தால் முப்பத்தேழு சதவீதத்தை விட கூடுதலான ஓட்டுகள் வாங்கியிருப்பாங்க. ஆனாலுமே மக்கள் வெறுப்பு இருந்த போதும் கூட அதிமுகவினுடைய ஓட்டு முப்பத்தி மூணு சதவீதமாக இருந்துச்சு. ஸோ இதுலேருந்தே பாருங்களேன், அதிமுக நினைச்சா இங்கே பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அதிமுகவில் ஒரு துண்டை போட்டு வச்சிருக்காங்கயா.
கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா திமுக ஜெயித்திருக்க முடியாது.
சக்சஸ் ஆயிருக்கு. சோ நீங்க கண்டிப்பாக.
திமுக காரங்களாம் இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்க, ஆதவ் அர்ஜுனாலாம் என்ன பேசிட்டு இருக்காருன்னு அவர் பாட்டுக்கு ஏதாவது பேசி திமுக மற்றும் விசிகாவினுடைய உறவில் விரிசலை ஏற்படுத்த போகிறார். உடனே இதுக்கு பூசி மொழுகி தலைமையிடம் எதையாவது சமர்ப்பிப்பதற்காக சானவாஸ் அவர்கள் போயிருப்பார், கூடவே வன்னியரசு அவர்கள் போயிருப்பாங்க. தலைவர் ஆதவ் அர்ஜுனா சின்னப்பன் ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, நமக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. தலைவர் சொல்லிட்டார், திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டாங்க, அடுத்த அலைன்ஸ் திமுக விசிகா தான், அதிமுக பக்கம்லாம் நாங்கள் போகவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை சமாதான தூதுகள் அப்படிங்கிறது இனிமே அனுப்பப்படலாம். ஆல்ரெடி திமுகக்குள்ள உட்கட்சி பூசலாம் நிறைய நடந்துட்டு இருக்கும்போது திமுக கூட்டணிக்குள்ளேயும் உட்கட்சி பூசலாப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த மாதிரியான செய்திகள் வெளியாகும் போது. சரி, இப்போ திமுக திமுகன்னு பேசிட்டு இருக்கே, அதிமுக என்ன பெரிய யோக்கியமாப்பா அப்படின்னு சொல்றவங்களுக்கு அதிமுக மறுபடியும் சேர்ந்துருமாமே அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள் வெளியானது. இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாரு. சேர்ப்பு அப்படிங்கிறதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லை, பிரித்து விட்டது அத்து விட்டது அத்து விட்டது தான், இனி அவங்களாம் உள்ளவே வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுகவை ஃபர்ஸ்ட் ஒன்று சேருங்கள், அதன் பிறகு நீங்கள் அதிமுகவால் சிதறடிக்கப்பட்ட இல்லாட்டி அதிமுகவை நம்பி இப்போ சிதறி இருக்கக்கூடிய உங்களுடைய வாக்காளர்களை என்ன செய்யலாம், அவங்கள ஒன்றிணைக்கலாம். அதிமுகவினுடைய மிகப்பெரிய அளவில் தொண்டர்கள் அப்படிங்கிறவங்க மிக மன அளவில் அவங்க பாதிப்படைஞ்சிருக்காங்க. அம்மா ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு நீங்கள் உங்களுடைய பதவி, உங்களுடைய போட்டி, உங்களுடைய ஆளும் கட்சிக்குள்ளேயே இருந்த பல சலசலப்புகள், அதிலிருந்து தலைவர்கள் வெளியேறியது அப்படிங்கிற பல சிக்கல்களுக்கு மத்தியில் அதிமுக திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய, தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கப்பலாக இருக்குது. அந்த கப்பலை மூழ்காமல் சேஃபாக கரைக்கு கொண்டு வருவதும் இல்லை மறுபடியும் அந்த கப்பல் பயணத்தை மேற்கொள்ளும் அப்படிங்கிறதை காண்பிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்கிறது. அதை விட்டுட்டு அதெல்லாம் இல்லைப்பா இனிமேல் நாங்கள் சேர்க்கவே மாட்டோம், சேரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய உட்கட்சி பூசலுக்கே ஒரு என்கார்டு போடாமல் இவங்க அரசியல் செஞ்சாங்கன்னா எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியாக இருக்குது. இவங்களை பாராட்டி ஆதவ் அர்ஜுனா வேற சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. இவங்க இரண்டு பேரும் என்ன செய்ய போறாங்கிறதே தெரியலை. அதே மாதிரி இடும்பாவனம் கார்த்திக், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. எப்பா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை விசாரிக்க மாநில அரசின் காவல்துறை இருக்கும்போது மத்திய அரசின் புலனாய்வுத்துறை எதற்கு, சிபிஐ விசாரணை எதற்கு அப்படின்னு கேட்டார் திருமாவளவன் அவர்கள். மாநில அரசாங்கத்துக்கு இவ்வளோ பவர் இருக்குது, எங்ககிட்ட காவல்துறை இருக்குது, நாங்கள் விசாரிக்கிறத விசாரிச்சுக்கிடுவோம், நீங்கள் ஏன் வாரீங்க, மத்திய அரசாங்கம் ஏன் உள்ளே வாரீங்க அப்படின்னு கேட்டார். இது அவருடைய ஒரு லாஜிக். இன்னொரு லாஜிக், மதுவிலக்கு விவகாரத்தில் அதனை நிறைவேற்ற மாநில அரசின் கையில் அதிகாரம் இருந்தாலும் மத்திய அரசு தான் அதனை செயல்படுத்த வேண்டும். எப்படி எப்படி மாநில அரசாங்கத்தின் கையில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை விட மத்திய அரசாங்கம் சிபிஐ என்ன செய்ய போகுது, அதனால வேண்டான்னு சொன்னவர் மாநில அரசாங்கத்தின் கையில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கை மூடுவதை விட்டுவிட்டு மத்திய அரசாங்கம் ஏன் மூடலை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு பாருங்க. மனுஷன் நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த லாஜிக்கெல்லாம் அப்படி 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 அசால்ட்டாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணக்கூடிய மனுஷனாக மாறிட்டு இருக்காரு. அதனாலேயோ என்னவோ இன்னைக்கு நிறைய பேர் அண்ணனை திட்டிலாம் கீழே கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க, விசிகா உங்களுக்கு நேரம் சரியில்லை போல, டேமேஜ், டோட்டல் டேமேஜ் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இதற்கு மத்தியில் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு மீட்டிங்கில் என்ன பேசிட்டார் அப்படின்னா, எப்பா அம்மாவே செத்துட்டாங்க, இதில் அம்மா உணவகம் எதுக்கு, இப்போல்லாம் அங்கே யாரும் சாப்பிட்றது கிடையாது, பீகார் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த வேற்று மாநில தொழிலாளர்கள் வராங்கல்ல, அவங்க தான் அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நாம் சம்பாதிச்சு நம்ம வரி பணத்தில் அவங்க சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். ஆர் எஸ் பாரதி ஐயா அவர்களுக்கு அம்மா உணவகம், அதில் சாப்பிடக்கூடிய மனிதர்கள் பன்னிரெண்டு ரூபாய்க்கு இட்லியா, ரெண்டு ரூபாய்க்கு என்னெல்லாமோ கிடச்சிட்டு இருந்துச்சு, இல்லை இப்போ லெமன் ரைஸ்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு வேணால் சின்னதாக தெரியலாம். ஆனால் அதுலேயே சாப்பிட்டு அதனாலேயே மட்டும் சாப்பிட்டு அது இருந்ததுனால மட்டுமே சாப்பிட்ட நிறைய மனிதர்கள் இந்த உலகத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்காங்க. நிறைய பேர் அதுலேருந்து ஃபேமஸ் ஆனவங்களாம் இந்த வார்த்தையை உதிர்த்திருக்கிறார்கள். அம்மா உணவகம் இல்லை என்றால் எங்களுக்கு பட்டினி தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட அம்மா உணவகம் என்கிற நல்ல ஒரு திட்டத்தை இதுக்கு மேலேயும் உங்களால் கொச்சப்படுத்தவே முடியாது. அப்படி நீங்கள் கொச்சப்படுத்துறதுனால தான் கலைஞரே செத்துட்டாரு, இதுக்கு பிறகு கலைஞருக்கு பேனாவுக்கு எதுக்கையா அங்கே போய் இதை வைக்க போறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களாம் நல்ல சமூக நீதி தானே, நீங்களாம் மூட நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிறவங்க தானே, கலைஞர் அந்த சமாதியில் ஏன் வடையெல்லாம் வச்சு படையல் போடுறீங்க, பெரியாருக்கு ஏன் மாலை போடுறீங்க அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் இந்த கேள்விகளுக்கான காரணம். அம்மாவே செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கலைஞர் மட்டும் என்ன உயிரோடியாக இருக்காரு அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணுமா வேண்டாமா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இவங்க கேட்டால் மட்டும் அது பதில் இல்லாமல் போனால் இரண்டு பக்கத்துக்கான நியாயத்தை இங்கே பேசித்தான் ஆகணும். நீங்களே சொல்லுங்களேன் வியூவர்ஸ், டிபி ட்ரூப்ஸ், அம்மா உணவகம் நல்ல திட்டமா இல்லையா? அந்த திட்டத்தால் எத்தனை பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க, எத்தனை பேர் நன்மை அடைந்திருக்கிறார்கள்? உங்களுடைய கருத்துக்கள் தான் இங்கே ஆணிவேராக மிகப்பெரிய அளவில் பேசப்பட போகிறது. ஏன்னா நாமெல்லாம் பேசவே மாட்டோம், நாமெல்லாம் இதெல்லாம் கேட்டுட்டு ஆ இதெல்லாம் எப்பவுமே பேசுகிறவங்க தான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற அந்த மமதையுடன் சில அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அந்த அரசியல்வாதிகளுக்கு பாடம் புகட்டுவதற்காக நிச்சயமாக நாமெல்லாம் நோட்டப்புள்ளி தான். அதுவும் அரசியல் சதுரங்கன்னா நோட்டப்புள்ளி தான். கீழே இருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் வாசிக்கிறதுக்கு தனியாக உளவு பிரிவில் கூட யாராவது ஐடி விங்லேருந்து வச்சிருப்பாங்க. அப்போ உங்களுடைய கருத்துக்கள் அந்த உளவு பிரிவுகள் வாசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வாசித்த பிறகு நம்ம தப்பு தான் செஞ்சுட்டோங்கிறத அவங்க உணர வேண்டும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.